ஹரி ஓம். ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர. அனைவருக்கும் shankara jayanti வாழ்த்துக்கள். சனாதன தர்மத்தினுடைய மறுமலர்ச்சி ஏற்பட காரணமாயிருந்தவர், அறியாமையின் பிடியில் சிக்கிக்கொண்டிருந்த அத்துணை மதங்களையும் புரிய வைத்தவர், தனது வாதப்போரினாலே எழுபத்தி ரெண்டு குரு மதங்கள் என்று சொல்லக்கூடிய வேதத்தை தழுவிய வேதத்தை தழுவாத மதங்களையெல்லாம் தன்னுடைய தத்துவ ஞானத்தினுடைய விசாரத்தினாலே தர்க்க ரீதியாகவும் அனுபவ ரீதியாகவும் மற்றும் சாஸ்திர ரீதியாகவும் அத்தனை நிலைப்பாடுகளையும் அற்புதமாக விளக்கி நமது சனாதன த தர்மத்தினுடைய எல்லையற்ற அந்த கோட்பாடுகளை எவராலும் நிராகரிக்க முடியாத, எவராலும் கண்டனம் செய்ய முடியாத அந்த கோட்பாடுகளை நமக்கெல்லாம் எடுத்து கூறி சதாசிவ சமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய மரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம் என்று குரு பரம்பரையிலே தனியிடம் வகித்த அந்த தாழாத ஞானியை, இளம் துறவியை, இளம் விஞ்ஞானியை, இளம் சீர்திருத்தவாதியை, இளம் போற்றுதலுக்குரிய பூஜைக்குரிய சங்கரரை போற்றுவோம். அவரன்றி உண்மை விளங்காது. வேதத்தினுடைய என்சைக்ளோபீடியாவாக விளங்கி நம்மையெல்லாம் பெருநிலைக்கு ஆளாக்கிய அவர்தம் பாதங்களை பணிவோம். இன்றைக்கு கூறும் இந்த சைத்தன்ய வெளிதான் இந்த பிரபஞ்ச சிருஷ்டி ஸ்திதிலய காரணம் என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி சாரி ஆயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு நோபல் பிரைஸ் கிடைத்த அந்த தத்துவத்தை பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாலே நம்முடைய வேதங்கள் சொல்லி இருக்கிறது என்பதை ஆயிரம் வருடங்களுக்கு முன்பே எடுத்து காட்டிய மிகப்பெரிய ஞானி, விஞ்ஞானி, விஞ்ஞானி. அவரது பாதங்களை பணிந்து அவரது கோட்பாடுகளை உணர்ந்து வாழ்வாங்கு வாழ்ந்து ஜீவன் முக்தர்களாக திகழ அனைவரையும் வாழ்த்துகிறேன். ஹரி ஓம்.